Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம sukku காப்பிக்கான பொடி எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப பாரம்பரியமாக தயார் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விதத்தில் நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு நூறு கிராம் சுக்கு பொடி வச்சுருக்கோம். ஒரு பத்து கிராம் வந்து சித்தரஸ்டை, ஒரு பத்து கிராம் வந்து அதிமதுரம், பட்டை ஒரு அஞ்சு கிராம், ஏலக்காய் ஒரு அஞ்சு கிராம், கிராம்பு ஒரு அஞ்சு கிராம், அதுக்கப்புறம் அஸ்வகந்தா ஒரு அஞ்சு கிராம், திப்பிலி ஒரு அஞ்சு கிராம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு சுக்கை அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு அரைச்சி சேர்த்து எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கணும்.
வந்து சலிச்சிட்டு எடுத்து வச்சுக்கணும். இதுலேருந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ்க்கு போட்டு நம்ம கலந்து குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த sukku காப்பி போடும்போது நம்ம அதில் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம் தித்திப்புக்கு, இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்க்காதீங்க. குடிக்கும்போது பனங்கற்கண்டு வந்து கொஞ்சம் குளிர்ச்சியை கொடுக்கும். நாட்டு சக்கரை கொஞ்சம் நல்ல ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும் நாட்டு சக்கரை சேர்க்கும்போது. நம்ம இந்த மாதிரி sukku காப்பி செஞ்சு குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து சளி பிரச்சனை அப்படின்னு வரவே வராது. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து இந்த அஸ்வகந்தா அஸ்வகந்தா வந்து உடம்பு ஸ்ட்ரென்த் ஆகும். திப்பிலி, சித்திரஸ்டை, அதிமதுரம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து உடம்பு சளி வந்து சேராமல் பார்த்துக்கும். பட்டை, ஏலக்காய், லவங்கம் இருக்குது. இதை வந்து நம்மளுக்கு நல்ல ஹியூமினிட்டி பவர் தரும். இதனால் வந்து இது எல்லாத்துக்கும் வந்து சேர்த்து அரைக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு நல்ல பலனை தரும். நம்ம டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த sukku காப்பியை போட்டு குடித்தோம்னாக்கா நம்மளுக்கு நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு குடிங்க, உடம்பு நல்லாயிருக்கும்.